அன்பிற்குரியவர்களே, இன்று நாம் அனைவரும் உயிர்ப்பு பெருவிழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். இவ்வேளையில் உங்கள் அனைவருக்கும் இந்த பெருவிழாவினுடைய வாழ்த்துக்களையும் இறை ஆசிரையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் தன்னுடைய அலுவலகத்திலே இருக்கின்ற பொழுது அவருடைய நண்பர் அவரிடத்திலே வந்து, உமக்கு உயிர்ப்பின் மீது நம்பிக்கை இருக்கிறதா என்று கேட்கின்றார். அதற்கு தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள், எனக்கு உயிர்ப்பின் மீது நம்பிக்கை இருக்கிறது என்று மிகவும் ஆணித்தரமாக கூறுகின்றார். இதை உம்மால் எப்படி நிரூபிக்க முடியும் என்று அவருடைய நண்பர் கேட்கின்ற பொழுது அவர், நீ சென்று 2 நாளுக்கு அப்புறம் என்னை வந்து சந்தி என்று கூறுகின்றார். அவரும் 2 நாள் கழித்து வருகின்றார். தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் ஒரு கூடையில் மணலையும் மேலும் இரும்பு துகள்களையும் கலந்து வைத்திருக்கின்றார். இந்த இரண்டையும் கலந்து வைத்த பிறகு தன்னுடைய நண்பரை அவர் அழைக்கின்றார். அவரும் வந்த பிறகு ஒரு சிறிய கந்தகத்தை எடுத்து கலந்து வைத்திருக்கின்ற இந்த பொருள் மீது அவர் காண்பிக்கின்றார். இரும்பு துகள்கள் அனைத்தும் இந்த கந்தகத்தில் ஒட்டிக்கொள்கின்றன. எனவே அவர் இவ்வாறாக தன்னுடைய நண்பரிடத்திலே கூறுகின்றார், சாதாரண இந்த கந்தகம் இரும்பு துகள்களை பிரித்தது என்று சொன்னால் சர்வ வல்லமையும் மிக்க கடவுள் அவர் இறந்து போன உடலை மகிமை பெற செய்கின்றார். இறந்து போன உடலை அவர் மண்ணிலிருந்து பிரித்தெடுக்கின்றார். அதே போன்றுதான் உயிர்த்த இயேசு கிறிஸ்துவை அவர் மகிமையோடு அந்த அடக்கம் செய்யப்பட்ட கல்லறையிலிருந்து அவர் விடுதலை செய்திருக்கின்றார், உயிர்ப்பை அவருக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லுகின்றார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று கிறிஸ்தவர்களாகிய நாம் அனைவருக்கும் இது மிகப்பெரிய ஒரு நன்னாளாக, பொன்னாளாக, ஒரு மிகப்பெரிய விழாவாக அமைந்திருக்கின்றது. இங்குதான் நாம் கேட்க வேண்டும், சாவே உன் கொடுக்கு எங்கே? சாவே உன் வெற்றி எங்கே? கடவுள் நம்மை பாவத்திலிருந்து புதிய ஒரு வாழ்விற்கு அழைத்து விடுகின்றார். அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையை நமக்கு கொடுத்திருக்கின்றார். இருளிலிருந்து நம்மை ஒளிமயமான வாழ்விற்கு அழைத்து வந்திருக்கின்றார் தன்னுடைய உயிர்ப்பின் வழியாக. எனவே சாவே உன் வெற்றி எங்கே? சாவால் கடவுளை வெற்றி கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் சாவை வெற்றி கொண்டவர் இயேசு கிறிஸ்துவாக இருக்கின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தொடக்கத்திலே நாம் பார்க்கின்றோம், ஆதாம் ஏவாள் வழியாக பாவமும் சாபமும் இந்த உலகிற்கு வந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பாலும் அவருடைய வாழ்வாலும் இரத்தத்தாலும் இறப்பினாலும் அவர் நமக்கு உயிர்ப்பை கொடுத்திருக்கின்றார், புதிய வாழ்வை கொடுத்திருக்கின்றார், இருளிலிருந்து நமக்கு ஒளிமயமான வாழ்வை கொடுத்திருக்கின்றார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, விதைப்பவர் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை என்பதை இயேசு கிறிஸ்து தன்னுடைய உயிர்ப்பின் வழியாக நமக்கு எடுத்து கூறுகின்றார். அதாவது என்னதான் சூழ்ச்சிகள் செய்து அவரை சிலுவையில் அறைந்தாலும் அவரை கொன்றாலும் அவரால் அந்த சாவை வெற்றி கொள்ள முடிந்தது. அவர் அந்த கல்லறையிலிருந்து மகிமையோடு விடுதலை அடைந்தார், முன்னேற்றம் அடைகின்றார், உயிர்ப்பை பெறுகின்றார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நமக்கு இன்று தோல்வியிலிருந்து வெற்றி பெற வேண்டுமா? துன்பத்திலிருந்து இன்பம் கிடைக்க வேண்டுமா? இறைவனை நோக்கி வர வேண்டும். அவர்தான் நமக்கு அனைத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது கூறுகின்றார், உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் விசுவாசம் கொள்கிறவன் இறப்பினும் உயிர் வாழ்வான் என்று பகிரங்கமாக கூறுகின்றார். அப்படி கூறியவர் அத்தோடு நிறுத்திவிடவில்லை, மாறாக அவர் பல்வேறு நபர்களுக்கு உயிர்ப்பை கொடுக்கின்றார். மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 5 இறைவார்த்தை 21-24 வரை நாம் வாசிக்கின்றோம். தொழுகை கூட தலைவர்களுள் ஒருவரான யாயிர் என்பவர் தன்னுடைய மகள் இறக்கக்கூடிய தருவாயில் இருப்பதை உணர்ந்து இயேசு கிறிஸ்துவை நாடி வருகின்றார். அப்படி தன்னை நாடி வந்த அவருக்கு அவர் தன்னுடைய மகளுக்கு உயிரை கொடுக்கக்கூடியவராக இயேசு கிறிஸ்து அமைகின்றார். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 7 இறைவார்த்தை 11-17 முடிய வரை நாம் பார்க்கின்றோம். நயின் ஊரை சார்ந்த கைம்பெண்ணுடைய மகன் இறந்திருக்கின்றான். இப்படிப்பட்ட நிகழ்வை இயேசு கிறிஸ்து அறிந்த பிறகு அவருக்கு அவர் உயிரை கொடுக்கின்றார். மூன்றாவதாக பார்க்கின்றோம், யோவான் நற்செய்தி அதிகாரம் 11 இறைவார்த்தைகள் 1-44 வரை நாம் இவ்வாறாக வாசிக்கின்றோம். அதாவது இறந்து போன தன்னுடைய ஆறுயிரான நண்பனாகிய லாசரசுக்கு இயேசு கிறிஸ்து உயிர்ப்பை கொடுக்கின்றார். இப்படி தான் சொன்னது மட்டும் கிடையாது, மாறாக சொன்னதை வாழ்வாக்கியவர் இயேசு கிறிஸ்து. மேலும் தான் இந்த உலகத்திலே பட்ட வேதனைக்கும் தான் இந்த உலகத்தில் செய்த எல்லா விதமான நல்ல செயல்களுக்கும் அவர்கள் கொடுத்த அந்த கசையடியும் துன்பத்தையும் பாடுகளையும் ஏற்று இறைவனின் திட்டத்தை நிறைவேற்றியதற்காக கடவுள் அவரை மகிமையோடு உயிர் பெற செய்கின்றார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இப்படி இறந்து போன இயேசு கிறிஸ்து கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டாலும் அவர் கல்லறையிலேயே உறங்கி விடவில்லை. மாறாக அவர் மகிமையோடு உயிர் தெழுந்தார். கிறிஸ்தவர்களாகிய நாம் அனைவரும் வணங்கக்கூடியவர் இறந்த கடவுளை அல்ல, மாறாக உயிர் பெற்ற நம்மோடு உயிர் வாழக்கூடிய கடவுளை நாம் வணங்குகின்றோம். அவர் இஸ்ராயலின் கடவுளாகவும் ஆபிரகாமின் கடவுளாகவும் ஈசாக்கின் கடவுளாகவும் யாக்கோபின் கடவுளாகவும் மட்டுமல்லாமல் வாழக்கூடிய நம் ஒவ்வொருவரின் கடவுளாக அவர் இருக்கின்றார். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த உயிர்ப்பு பெருவிழாவானது நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கக்கூடிய செய்தி இதுவாக அமைகின்றது. நம்முடைய வாழ்க்கையிலே பல்வேறு துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், சோதனைகள், கடன் பிரச்சனைகள், மேலும் பிள்ளைகளுக்கு வேலை இல்லாத நிலை, பிள்ளைகள் படிக்கக்கூடிய தருணத்திலே ஒழுக்கத்தோடு வளராத நிலை, இவை அனைத்தும் வருகின்ற பொழுது இந்த உயிர்ப்பு பெருவிழாவானது நம் அனைவருக்கும் புத்துணர்ச்சியையும் புது வாழ்வையும் நம்பிக்கையையும் ஊக்கத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து எங்கேயோ இருப்பவர் அல்ல, இறந்து போனவர் அல்ல, நம்மோடு உடன் இருப்பவர், நம்மை வழிநடத்துபவர், நமக்கு அனைத்தையும் கற்பிப்பவர், அனைத்து விதமான துன்பங்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பவராக இருக்கிறார் என்பதை அது நமக்கு குறித்து காட்டுகின்றது. மேலும் இயேசு கல்லறையில் அவர் துயில் கொள்ளவில்லை, மாறாக கல்லறையை பிளந்து வெடித்து அதிலிருந்து அவர் மகிமையோடு மாட்சியோடு விண்ணேற்றம் உயிர்ப்பை பெறுகின்றார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த குகையானது, இந்த கல்லறையானது எப்படி தகர்க்கப்படுகின்றதோ, நொறுக்கப்படுகின்றதோ, இடிக்கப்படுகின்றதோ, அதே போன்றுதான் உயிர்த்த ஆண்டவர் நம்மோடு இருக்கின்ற பொழுது நம்முடைய துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், சோதனைகள் அனைத்தும் நொறுக்கப்பட்டு தகர்த்தப்பட்டு நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நல்வாழ்வினை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த இன்றைக்கு நாம் வாசிக்கின்ற நற்செய்தி வாசகத்திலே மகதலா மரியா அவர் முன்பாக வருகின்றார். இந்த கல்லறை நோக்கி வருகின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவை அங்கு அவரை காணவில்லை. அதனால் அவர் சென்று மற்ற திருத்துதர்களுக்கு இந்த செய்தியை கொடுக்கின்றார். இங்கு மகதலா மரியா ஒரு சாட்சியாக மாறுகின்றார், உயிர்ப்பின் சாட்சியாக மாறுகின்றார். கிறிஸ்தவர்களாகிய நாம் அனைவரும் வாழக்கூடிய இந்த நாட்களிலே உயிர்த்த ஆண்டவருடைய சாட்சிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா, அல்லது இதோ இந்த சிலுவையில் அறையப்பட்டு நமக்காக ரத்தம் சிந்திய இயேசு கிறிஸ்துவினுடைய சாட்சிகளாக நாம் இருக்கின்றோமா? இந்த இயேசு கிறிஸ்து நமக்காகப்பட்ட அந்த வேதனைகள், துன்பங்கள் ஒரு புறம் இருக்க, அவர் மகிமையோடு மாட்சியோடு உயிர் பெற்றார், நம்மோடு இருக்கின்றார் என்ற விசுவாசத்திலே நாம் அவருடைய சாட்சிகளாக வாழ்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்த்து ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையிலே அவர் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். நம்மை வழிநடத்துகின்றார். நம்மை எல்லா விதமான விபத்திலுமிருந்தும் ஆபத்திலுமிருந்தும் காத்து வழிநடத்துகின்றார். எல்லா விதமான சிக்கல்கள், குழப்பங்கள், வேதனைகள் அனைத்திலுமிருந்தும் அவர் நம்மை பாதுகாத்து வருகின்றார். இந்த உயிர் பெற்ற இயேசு கிறிஸ்து, உயிர்த்த இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கின்ற பொழுது நாம் எதை கொண்டும் அஞ்ச வேண்டாம், யாருக்காகவும் அஞ்ச வேண்டாம். அவருடைய சாட்சிகளாக வாழ்ந்து அவருக்காக நாம் வாழ்வை வாழ அருளை வேண்டி தொடர்ந்து இணைவோம் இந்த திருவிழா நாட்களிலே. குறிப்பாக உயிர்ப்பின் பெருவிழா நம் ஒவ்வொருவருக்கும் புதிய வாழ்க்கையையும் புதிய எண்ணத்தையும் புதிய கண்ணோட்டத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பிறரை நாம் நாடி சென்று அவர்களுக்கு இயேசுவை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பிறருடைய துன்பங்களை நம்முடைய துன்பங்களாக ஏற்று அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். இப்படி நாம் செய்கின்ற பொழுதுதான் நாம் உயிர்த்த ஆண்டவருடைய அன்பு பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மகதலா மரியாவை போல நாமும் இயேசு கிறிஸ்துவினுடைய, அதிலும் குறிப்பாக உயிர்த்த இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு சாட்சிகளாக வாழ தொடர்ந்து அவருடைய அருளை வேண்டி இணைவோம் ஒரு குலமாக.